பாஜக அவங்க அணிக்கு போதுமான ஸ்ட்ரென்த் இல்ல. சீமான் வந்து எட்டு சதவீதம் எடுத்தவர் தனிச்சு போட்டின்ட்டாரு. பாஜகவே நிற்க முடியாம ஈரோடு களத்தை விட்டு ஓடும்போது அங்க நின்னவர். அது சீமான் வந்து ஒரு கணிசமான வாக்கு எடுக்க வாய்ப்பு இருக்குது. திமுக அணி நாற்பத்தஞ்சு சதவீத பலமுள்ள ஒரு அணியாட்டு அங்க இருக்கும்போது தங்களுக்கு வந்து விஜய் வந்தா வலு சேர்க்குங்கிற எண்ணி எண்ணம் டாக்டர் தமிழிசைக்கு இருக்கலாம். அவங்க தலைமை எண்ண ஓட்டத்துக்கு தக்கன பேசக்கூடியவங்க தான் டாக்டர் தமிழிசை. ஆனா விஜய்க்கு ப்ராப்ளம் என்னன்னா, அவர் சினிமா மார்க்கெட்டு பாஜகவை எதிர்த்து, ஜிஎஸ்டி எதிர்த்து, இதனாலதான் வந்து இவருங்க தமிழிசை, அச்ராஜா இவங்க தான் மெர்சல் படத்துல இருந்து தூக்கி விட்டாங்க. அதுல இருந்தே அவருக்கு பாஜக எதிர்ப்புங்கிறது சினிமா மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தூணா இருக்குது. அது ஒரு ஆடியன்ஸ் வலிமையை கூட்டி கொடுக்குது. கிறிஸ்தவ முஸ்லீம் பாஜக எதிர்ப்பாளர்கள் அவர் படத்தை நன்றாகவே பார்க்கறாங்க. அதுல அவர் வந்து தன்னுடைய வியாபாரம் செழிக்குதுங்கிறத உணர்ந்ததுனாலதான் லெட்டர் பேடாட்டு அரசியலுக்குள்ள வராத போது கூட சிஏஏ எதிர்ப்புன்னு பாஜக எதிர்ப்பை மட்டும் அவர் முன்னெடுத்தார். அதே போல இப்போ வக்போர்டு மேட்டர்ல பாஜக எதிர்த்து தான் இருநூறு பேர்ல அவரும் ஒரு பெட்டிஷன் ஆட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. எனவே அவருக்கு உணர்வு அதுல காட்டுறாரு. அவர் பாஜக கூட போனா தன்னோட தொழில் பாதிக்கும்னு நினைக்கிறாரு. அரசியலும் கொள்கை எதிரிக்கு எதிராக கூட்டணி போனா அரசியலும் மக்கள் வந்து இவர் வியாபார அரசியல் பண்றாரு, சுத்தமான ஒரு வியாபாரி, பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்குவாருன்னு மக்கள் கருதுவாங்கன்னு கருதுறாரு. அதனாலதான் அவரு பாஜகவை தொழில் அரசியல் ரெண்டு இதுலயுமே வந்து அவர் எதிர்த்து நின்னாதான் தனக்கு லாபம்ங்கிற இத அவர் கருதுறாரு. அதனாலதான் கொள்கை எதிரி பிஜேபின்னு அனௌன்ஸ் பண்ணாரு. தமிழிசை அம்மையாரை பொறுத்தவரை அவருக்கு அரசியலோ எதுவோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. விஜய் வச்சு உள்ள வந்தாருன்னா நாலு ஓட்டு பாஜக கூடிச்சுன்னா லாபம்னு அவங்க நினைப்பாங்க. சோ அவங்க அவங்கள பொறுத்தவரை கரெக்ட் தான். விஜய் வந்து பாஜகவுக்குள்ள எதிர்ப்பு தன்னை பாதிச்சிடக்கூடாதுன்னு அலர்ட்டா இருக்கிறார். விஜய் வந்தா தொழில் பாதிக்கும், அரசியலும் பாதிக்கும். பல நிரூபிக்காத ஒருத்தர் வந்து கொள்கை எதிரின்னு சொன்னவர் கூட டக்குன்னு வந்து கூட்டணிக்கு போனா இவர் அரசியல் வியாபாரி, சந்தர்ப்பவாதி, பச்சோந்தினி மக்கள் அவரை விமர்சிக்கக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம். பாஜக காத்திருப்பது வந்து ஒருவேளையில ஜனநாயகம் படம் முடிஞ்ச பிறகு விஜய் மனசு மாறும்னு அவங்க எதிர்பார்க்கலாம்.